பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற பழமொழியை நாம் கேள்விப்பட்டிருப்போம். புதன்கிழமையானது புதன் பகவானை வழிபட மிக உகந்த நாளாகும். மாணவர்கள் கல்வியில் சிறப்பாக விளங்க புதன்கிழமை வழிபாடு ஏற்றது. புதன் பகவானின் அதிதேவதை ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆகும். ஸ்ரீ மகாவிஷ்ணு என்பதால் இந்நாளில் மகாவிஷ்ணுவை வழிபட்டு புதன் பகவானை வழிபாடு செய்யலாம். புதன்கிழமை வழிபாடு செய்வதால் நரம்பு தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் விலகும், உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இந்நாளில் தொட்டது துலங்கும் என்பதால் புதிய தொழில் தொடங்குவது, புதியனவற்றை கற்க தொடங்குவது, வங்கி தொடர்பான விஷயங்களை தொடங்குவது போன்றவற்றை செய்யலாம். கோவிலுக்கு சென்று புதன் பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் புதன் தோஷத்தில் இருந்தும் விடுபடலாம். மேலும் இந்நாளில் பச்சை பயிறு போன்ற பயிறு வகைகளை தானமாக கொடுக்கலாம். கல்வி கற்கும் மாணவர்களுக்கு பேனா, புத்தகம் போன்றவற்றை வாங்கி கொடுக்கலாம். புதன்கிழமைகளில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய செயல்கள். சமையலறையில் உள்ள அஞ்சரை பெட்டியில் இருக்கும் பொருட்களை புதன்கிழமை அன்று புதிதாக நிரப்பி வைத்து வந்தால் இல்லங்களில் நவதானியங்கள் எப்போதும் குறையாமல் இருக்கும். சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய் அல்லது பூஜைக்கு பயன்படுத்தும் எண்ணெய் இவற்றில் ஏதேனும் ஒன்றினை புதன்கிழமைகளில் வாங்கி வைத்து பயன்படுத்தினால் அதன் மூலம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். புதிய பொருட்கள் வாங்குவது என்றாலும் புதன்கிழமைகளில் வாங்குங்கள். புதன்கிழமையில் பொருட்கள் வாங்குவதால் உங்கள் வீடுகளில் அதிக பொருட்கள் சேர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. தங்க நகை வாங்குவதாக இருந்தாலும் புதன்கிழமை குளிகை நேரங்களில் வாங்கும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் எப்போதும் பொன் பொருள் குறையாமல் அதிகமாக சேர்ந்து கொண்டே இருக்கும். புதன்கிழமை விநாயகர் வழிபாடு. புதன்கிழமை புதன் பகவானுக்கு மட்டுமல்லாமல் விநாயகர் வழிபாட்டிற்கும் மிக உகந்த நாளாகும். செய்யும் செயல்களில் உள்ள காரிய தடைகள் நீங்க புதன்கிழமைகளில் விநாயகர் வழிபாடு சிறந்த பலனை தரவல்லது. நீண்ட நாள் நிறைவேறாத காரியங்கள் அனைத்தும் புதன்கிழமை விநாயகர் வழிபாட்டால் நிச்சயம் கைகூடும். இந்நாளில் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி சுண்டல், கொண்டைக்கடலை போன்றவற்றை பிரசாதமாக வழங்கலாம்.